ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் பலன் பெற்று நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்க ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனி ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாங்க, 4ஆம் இடத்துல சுக்கிரனும், 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சந்திர பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளும் சேர்ந்து நமது சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக தர காத்திருக்குங்க. என்ன விதமான நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது உங்களுக்கு அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அது மிகப்பெரிய யோகமாக அமைந்துள்ளது. ஏதாவது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடு கட்டக்கூடிய அந்த கனவு இப்போது நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. அதற்குண்டான நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு கனவு உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அல்லது வீடு மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது நிலம் வாங்கணும் அல்லது தோப்பு வாங்கணும், ஏதாவது தோட்டம் வாங்கணும்னா கூட அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அசையா சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வாங்குவதற்கும் விற்பதற்கும் இப்பொழுது சூப்பராக உங்களுக்கு நேரம் கைகூடி வந்துள்ளது. நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது ரொம்ப நாளாக பெண்டிங்காக தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு டக்குன்னு முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இழுபறியான விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். வியாபார ரீதியாக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு நன்மைகள் தருங்க. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி மேம்படக்கூடிய வகையில தன லாபம் வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேரும். அதன் மூலமாக திடீர் யோகங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதே வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்காகவும் இன்னைக்கு உழைப்பீங்க. மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நல்ல மனது இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் சில பெனிஃபிட் இருக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து வேற லெவலில் இருக்கும். இன்றைய அதை நீங்கள் அனுபவபூர்வமாக அனுபவிப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு விரிவடையுங்க. புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க பெறுவாங்க. அதன் மூலமாக மனதில் உற்சாகம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் பயணங்கள் மூலமாக இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எந்த விதமான சூழலிலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் எல்லோருடையும் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள். நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய, நல்ல ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்க வீட்டை சீரமைத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்குங்க. அலுவலக பணிகள், உத்தியோக பணிகள்ல இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். துரிதமாக காரிய வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உத்தியோகத்தில் இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாளாக உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்குங்க. குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினர்களும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். சிறந்த ஒரு நாள். புதிதாக ஏதாவது கற்றுக்க முடியாதுன்னு மற்றவங்க உங்களை கேலி கிண்டல் பண்ணாங்கன்னா அதெல்லாம் உங்களால் வந்து நிறைய விஷயங்களை புதிதாக கற்றுக்க முடியும்னு சொல்லி நீங்கள் நிரூபிக்க முடியும். அந்த மாதிரி கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுடைய ஆக்டிவான புத்தி கூர்மையான அந்த தன்மை காரணமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் எளிதில் கற்றுக்க முடியுங்க. அதை சிறப்பாக நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியும். இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய வீடு அல்லது இருப்பிடத்திற்காக முதலீடுகள் செய்யலாங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. எனவே வீடு அல்லது ஏதாவது இருப்பிடங்களுக்கான முதலீடுகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நன்மைகளை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்கள் எங்கேயாவது மனக்குறந்த காதலரோட அவுட்டிங் போறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை, நிதானம் கட்டாயமான தேவைங்க. உங்களது காதல் உறவை பிளவுபடுத்தக்கூடிய வகையில் எந்த நடவடிக்கைகளும் எந்த பேச்சுகளும் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம். இப்பொழுது தனிமையில நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு நல்லது தாங்க. இருந்தாலும் தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு தவறான நிறைய உணர்வுகள் வந்து தோன்றுது அப்படின்னா நீங்கள் தனிமையாக இருக்கக்கூடாதுங்க. சில மக்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் பழகுவது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது அனுபவங்களை பயன்படுத்தி உங்களது அனுபவங்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக உங்களுக்கு இன்னும் கூடுதலாக சில அனுபவங்கள் கிடைக்கும். நல்ல உங்களுக்கு அறிவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கூடுமானவரை மன அழுத்தம் தரக்கூடிய விஷயங்களிலிருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப அவசியம். திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் கண்டிப்பான சில பேச்சுகள் காரணமாக உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. அதனால் நீங்களும் திரும்ப வந்து அந்த மாதிரி தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது, கண்டிப்பாக நடந்து கொள்ளக்கூடாது. முடிஞ்சா அன்பா இன்னைக்கு நீங்க பேசுங்க, பழகுங்க. இல்லைன்னா அமைதியா இருந்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து மன அழுத்தத்தை குறைப்பதற்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ கொஞ்சம் கூடுதல் ஓய்வு எடுத்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதை இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய கற்றல் திறனை பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக செயல்படுறதுனால மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். புதிய விஷயங்களை நிறைய இன்னைக்கு கற்றுக்க முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. எனவே யோகமான நிறமாக ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக சில நன்மைகள் நடக்க இருப்பதற்காக உற்சாகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பாக உங்களுக்கு புதிதாக அமையும். உங்களது நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதளவில் நல்ல துணிச்சலோட உற்சாகமாக செயல்படக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லா கலகலப்பாக இருப்பீங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு சில பொறுப்புகள் கூடுதலாக தரும்போது அதை ஏற்றுக்குங்க. எல்லா வேலையும் எங்கிட்டே கொடுக்குறீங்கன்னு சொல்லி சண்டை போடக்கூடாதுங்க. கூடுதல் பொறுப்பு தரும்போது உங்களுக்கான முக்கியத்துவம் வந்து அங்கே அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் தான் கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொண்டு அதை சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை செயல்படுத்துறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக திடீர் யோகமான ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொண்டு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். மற்றவங்களுக்கு தேவைக்காக நீங்கள் உழைக்கிறது மூலமாக உங்களுக்கும் சில பெனிஃபிட் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுப்புகள் கூடுதலாக உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சார்ந்த திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. ரொம்ப நாளா இழுபறியா தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு முடியறதுனால ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.